Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மிஸ்டீரியஸான கண்டென்ட்டை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸாக பத்மநாப சுவாமி கோவிலை பற்றின ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான மிஸ்ட்ரியை பற்றி நம்ம ப்ரீவியஸாக அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி எப்பயும் போல் welcome to mystery talks. பண்டைய கோவில்கள்னாலே பண்டைய தமிழர்கள் கட்டின கோவில்களை தான் இப்போ வரைக்கும் நம்ம தெய்வங்களாக வணங்கிட்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் சுயமாக ஒரு கோவில் உருவாகி அந்த கோவிலை தமிழர்கள் வணங்கிட்டு வந்துட்டுருக்காங்கன்னா உங்களால் நம்ப முடியுமா? எஸ், இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கோவிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த மாதிரியான கோவிலில் நடக்கிற அதிசயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்த கோவில் எங்கே அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, திண்டிவனம் மாவட்டம் தீவனூர்ன்ற கிராமத்தில் ஒரு சின்ன கோவிலாக தான் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை பற்றி பலருக்கும் தெரியாமல் இருக்கும். அப்பேற்பட்டவங்களாம் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கோவிலுடைய முக்கிய கடவுளாக விநாயக பெருமான் விளங்குறாரு. இந்த விநாயக பெருமானுக்கு நெற்குத்தி விநாயகர்னும் பொய்யாமொழி விநாயகர்னும் ரெண்டு பேர் இருக்கு. இந்த பேருக்கு பின்னாடி ஒரு சில வரலாறுகள் இருக்கு. அந்த வரலாறுகள்லாம் பார்க்கணுன்னா முதல்ல நெற்குத்தி விநாயகர்னு எதுக்கு அவருக்கு பேர் வந்ததுன்றதை பற்றி பார்ப்போம். சுமார் ஒரு 1900 வருஷங்களுக்கு முன்னாடி தேசிங்க ராஜாவோட காலகட்டத்தில் இந்த ஆடு மாடு மேய்க்கிற சிறுவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வயல்வெளிகளில் விளையிற நெல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஓய்வு நேரத்தில் தன்னுடைய உணவாக டெய்லியும் சாப்பிட்டுட்டு வருவாங்களாமா.
கதிர் எடுத்து.
அந்த சமயத்தில் ஒரு நாள் இதே மாதிரி இந்த வயல்லேருந்து பறிக்கப்பட்ட நெல்லை கதிர் எடுக்கிறதுக்காக கல்லை தேடியிருக்காங்க. அப்போ அந்த சிறுவர்களுக்கு ஒரு வித்தியாசமான கல் கிடைக்குது. அந்த கல் தான் ஒரு யானையோடைய தலைப்பாகத்தை மட்டும் செதுக்கி வைத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த ஒரு கல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் அந்த கல்லை வச்சு அந்த முடியாத காரணத்தினால அந்த கல்லுக்கு அடியிலேயே அவங்களுடைய நெல்லெல்லாம் போட்டு வச்சுட்டு பின்னர் கல்லை தேடி போயிருக்காங்க.
கதிர்.
ஆனால் கல் எதுவும் கிடைக்காத காரணத்தினால ரொம்ப நேரம் ஆன காரணத்தினால மறுபடியும் அவங்க சேர்த்து வச்சிருந்த அந்த நெல்லையாவது எடுத்துகிட்டு போகலான்னு வரும்போது இவங்க ஒரு ஆச்சரியமான விஷயத்த அங்கே பார்க்குறாங்க. அதாவது அவங்க கதிர் எடுக்காமையே அவங்க எல்லாமே கதிர் எடுத்து ஒரு அரிசியாக மாறி இருக்கிறத பார்க்குறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ரொம்ப பெரிய அதிர்ச்சி அந்த இடத்துல நிகழுது. ஆனால் அதை பெரிய விஷயமா பொருட்படுத்தாம அப்படியே நாட்கள் போகுது. ஒரு நாள் இந்த விவசாயி பின்னர் அந்த மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி வயல்வெளிகள்ல நடப்பட்டிருக்க நெல்லை எல்லாமே திருடு போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு புகாரை ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த ஊர் தலைவரான திலகர் அப்படின்றவர்கிட்ட சொல்றாங்க. இந்த திலகர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு ரொம்ப விசாரணைக்கு அப்புறம் அந்த கல்லை பத்தி தெரிஞ்சு அந்த கல்லை எடுத்துட்டு போய் தன்னோட வீட்டுல வச்சுக்கிறாரு. ஆனா அந்த கல் எப்பேற்பட்ட கல்லுன்றது அவருக்கு தெரியல. அன்று இரவே அவர் நேரடியா விநாயகரே அவர் கனவுல வந்து, இந்த மாதிரி நீ உனக்கு கிடைச்சிருக்க கல் நார்மலான கல் கிடையாது, அந்த கல் உருவத்துல இருக்கிறது நான் தான் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், பின்னர் அதுக்கு சரியான முறையில அபிஷேகம் பண்ணா மட்டும்தான் அதை உன்னால வீட்டுல வச்சிருக்க முடியும் அப்படின்னும், திலகரோ வைணவர் அப்படின்ற காரணத்தினால இந்த பூஜைகள் அப்புறம் இந்த அபிஷேகங்கள் இதிலெல்லாம் சுத்தமாக விருப்பம் இல்லாத காரணத்தினால இதை மறுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய சொந்த தம்பியான வெங்கடாச்சலம் என்ன பண்றாரு அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் இது ஒரு கடவுளுடைய சிலைன்றதுனால இது சரியான முறையில அபிஷேகம் பண்ணணுன்ற காரணத்தினால அவருடைய வீட்டு பக்கத்திலேயே ஒரு குடிசை ஒன்று அமைச்சு அந்த குடிசையில பிள்ளையாரோட சிலையை, அதாவது அந்த கல்லு கிடைச்சது இல்லையா, அதை எடுத்துட்டு போய் வச்சு அபிஷேகம்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. காலப்போக்கில் அது இப்போ ஒரு கோவிலாக மாறிடுச்சுன்னு சொல்லப்படுது. இதனாலதான் இவருக்கு நெற்குத்தி விநாயகர் அப்படின்ற ஒரு பேர் வந்தது. இது இல்லாம பொய்யாமொழி விநாயகர்னும் இவருக்கு ஒரு பேர் இருக்கு. இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மிளகு வியாபாரி வெளியூர்ல இருந்து தன்னுடைய மிளகை விற்கிறதுக்காக இங்க வந்திருப்பாரு. வெளியூர்ல இருந்து வந்ததுனால இந்த கோவில் பக்கத்திலேயே தன்னுடைய உணவை சமைச்சு சாப்பிட வேண்டியதா
ஒரு நிலை வந்துடுது.
அதனால இவரு அங்கேயே ஒரு கூடாரம் போட்டு அங்கேயே வந்துட்டு சமைச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இந்த கோவிலை வழிபட வந்த ஒரு சில பக்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பொங்கலை அந்த கோவிலுடைய விநாயகருக்கு படையலா போடணும்னு நினைச்சு வராங்க. இவர்கிட்ட அந்த சமயத்துல அவங்கள்ட்ட மிளகு இல்லாததாகவும் அதனால இவர்கிட்ட மிளகு கேட்டதாகவும் சொல்லப்படுது. இவர்கிட்ட மிளகு கேட்ட உடனே இவர் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் மிளகு இல்லை, வெறும் பயிர் வகைகள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி சொல்லிடுறாரு. இதனால அவருடைய அத்தனை மிளகு எல்லாமே பயிர்களா மாறினதாகவும் அதனாலதான் இவருக்கு பொய்யாமொழி விநாயகர்னு பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இப்ப நான் சொன்ன அத்தனை வரலாறுமே நார்மலா ஒரு கல்வெட்டுகள்லையோ சங்க இலக்கியங்கள்லையோ எடுத்து சொல்ற கதைகள்லாம் கிடையாது. அந்த ஊர் மக்களால காலங்காலமா நம்பப்பட்டு சொல்லப்பட்டு வர கதையை தான் இப்போ வரைக்கும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் இந்த கோவில்ல அமைஞ்சிருக்கக்கூடிய
மர்மங்களை பற்றி பார்ப்போம்.
கோவிலுடைய முதல் அதிசயமா இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆலமரங்கள். பொதுவாகவே விநாயகர் அப்படின்றவரு ஆலமரத்துக்கு அடிவாரத்துல தான் அமைஞ்சிருப்பாருன்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த இதுலயும் ஆலமரம் இருக்கு. ஆனா இந்த ஆலமரத்துல எந்த ஒரு விழுதுகளுமே இருக்காதாம். ஒரு விழுதுகள் கூட இப்போ வரைக்கும் இந்த தாழ மரத்துல முளைக்கலையாமா. அது இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா பேசப்படுது. விஷயம் என்ன அப்படின்னா, இதுல ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கருவறையில அமைஞ்சிருக்கக்கூடிய சிலை. விநாயகருடைய கோவில்ல விநாயகர் சிலை தான் அமைக்கப்பட்டிருக்கணும். ஆனா இந்த கோவில்ல லிங்கத்துடைய சிலை தான் அமைக்கப்பட்டிருக்குமாமா. ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லிங்கத்தை எப்பெல்லாம் அபிஷேகம் செய்யறோமோ அப்ப மட்டும்தான் விநாயகருடைய உருவம் தென்படும் அப்படின்றது இந்த கோவிலோட ஐதீகம். ஐதீகம்ன்றதை தாண்டி இப்போ வரைக்குமே நம்ம போனாலுமே அபிஷேகம் பண்ற டைம்ல மட்டும் விநாயகருடைய உருவம் தென்படும் அப்படின்றது இப்போ வரைக்குமே உண்மை. பல கோவில்கள்ல நவகிரக சிலைகளாக தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஒரு கோவிலில் மட்டும் நவகிரக சிலைக்கு பதிலாக வட்ட வடிவமான கற்கள் பொறிக்கப்பட்டிருக்கும்னு சொல்லப்படுது. இது என்ன காரணம்னு யாருக்குமே தெரியல. ஆனால் இதில் ஒரு அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்தன் தன்னுடைய வேண்டுதலை முழுமையாக வேண்டி அதை முழு கவனத்தோட தன்னுடைய இரு ஆள்காட்டி விரலையும் அந்த வட்டத்து மேலே வச்சான் அப்படின்னா அவங்களுடைய ரெண்டு கைகளும் ஒன்று சேருமா. இது வந்துட்டு ரொம்பவே முக்கியமான அதிசயமா பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம கண்ட்ரோலை மீறி தான் அதில் இந்த ரெண்டு விரலும் ஒன்று சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோவிலை பற்றி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெரிய லெவலில் வெளியே வராத காரணத்தினால எந்த ஒரு ஆராய்ச்சியாளர்களும் இங்கே வந்து ஆராய்ச்சியெலாம் மேற்கொள்ளலை. அதனால் இங்கே நடக்கிற மர்மங்களுக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடைக்காம இருக்குது சயின்டிஃபிக் ரீதியாக. சரி பார்ப்போம், இதுக்கப்புறமாவது இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சு இந்த கோவிலில் வந்து ஆராய்ச்சிகளை மேற்கொள்கிறாங்களான்னு பார்ப்போம். உங்களோட சேர்ந்து நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பண்டைய தமிழர்கள் கட்டின கோவில்களுடைய கட்டுமானங்கள்ல எந்த அளவுக்கு அதிசயம் இருக்குன்றதை நம்ம இதுக்கு முன்னாடியே வந்த வீடியோஸ்லலாம் பார்த்தோம். ஆனால் இந்த வீடியோஸில் இயற்கையாகவே பல மகிமைகளை இந்த மாதிரியான ஒரு கோவில்ல இருந்து தான் நான் பார்க்குறேன். நீங்களும் அப்படிதான் பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். கைஸ் அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிவுக்கு வருது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் ஒன்றே ஒன்றே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரியான பல வீடியோஸ் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க. அடுத்த ஒரு முக்கியமான மிஸ்டீரியஸான கண்டென்ட்டில் மீட் பண்ணுற வரைக்கும்.